தம்பி எட்டுப்பட்டி பழனிசாமி, கணக்கம்பட்டி தகவலப்பா இது. உங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு கரை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த பொள்ளாச்சி சம்பவம், மாணவி பாலியல் வன்கொடுமை, அதை வந்து முன் வைக்கிறாங்க. ரெண்டாவது வைக்கிறது வந்து இந்த தெலுங்குக்காரன் குடும்பத்தை வேரோட கருவறுக்கிறாங்க. தெலுங்குக்காரன் ஒட்டுமொத்த தெலுங்குக்காரனையும் வந்து வேரோட கருவறுக்கிறாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து வேறு விதமாக வந்து கொண்டுக்கிட்டு போகிறாங்க. இதை நீங்கள் அரசியல் நாடகமாகவும் வைக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் வைக்கலாம். முடிவு வந்து உங்கள் பக்கம்தான் திரும்புது. இந்த பண்ணை தோட்டத்துக்காரனா, இந்த பனையூர்காரனா, அவனை நம்பாதீங்க. இந்த சீமாறு விளக்க மாதிரி மாதிரி இவன் வந்து ஒரு வேஷக்காரன்தான். அதனால் காய் வந்து உங்களை வந்து நவுத்திட்டு வராங்க. ஆனால் இன்னும் வந்து முடிவாக வந்து வைக்கலை, எதையுமே வைக்கலை. அதனால் வந்து பார்த்துக்கிடுங்க. தந்தை உயிரோடு இருக்க இருக்க தனது இரு மகன்கள் மாரணம் கொள்வார்கள் அப்படின்னு சித்தர்கள் சித்தரேடு படிக்கிறாங்க. அதனால் இது எல்லாருக்கும் பொருந்தும், துரைசாமி முதல் கொண்டு. யார் யாரெல்லாம் வந்து தப்பான வழியில் இந்த நாட்டில் வந்து நான் பிறந்தேன், இந்த மண் என்னுடையது, இந்த பூமி என்னுடையது அப்படின்னு ஆணவத்திலையும் அகம்பாவத்திலையும் திமிருலையும் ஆடுறீங்களோ, உங்களுடைய மாரணம் மிக மோசமான கலியன் ஆட்டம் இது. கலியன் ஆட்டம், கலியன் இல்லை அலியன் ஆட்டம். இது கலியன் காலம் இல்லை, அலியன் காலம். நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் வந்து தம்பி எட்டுப்பட்டி பழனிசாமி, அதாவது உங்கள் மேலே கரை இருக்குது, அதை பார்த்துக்கிடுங்க. உன்னை ஒரு ஒரு விஷயமா உங்களை வந்து நீ பாத்ரூம் முதல் கொண்டு நீ என்ன பண்ணுறன்ற முதல் கொண்டு எங்களுக்கு இது திரைப்படமாக ஓடிக்கிட்டுருக்கு. அதனால் யார் கேட்க போகிறா, நம்மளை எவன் படிக்க போகிறான், நம்ம நாளைக்கு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சராக வச்சாங்கன்னா நாம் என்ன அதிகாரத்தில் வேணாலும் ஆட்சி அதிகாரத்தில் வேணாலும் ஆடலான்னு கனவு வைக்காதீங்க தம்பி. தந்தை உயிரோடு இருக்க மகன் மாரணம் கொள்வார் அப்படின்னு படிக்கிறாங்க.
அதனால் அந்த பண்ணை தோட்டத்துக்காரனையும் உங்களையும் தான் வந்து பண்ணைக்காரனையும் பண்ணை தோட்டத்துக்காரனையும் அந்த பனையூர்காரனையும் உங்களை தான் வைக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த பன்னிங்க கூட்டத்தோடு வைக்காதீங்க. எந்த பன்னி கூட்டத்தையும் வைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் தனித்து வையுங்க. முதல்ல உங்கள் மேலே இருக்கிற கரையை போக்குங்க. கணக்கம்பட்டியில் வையுங்க, கணக்கம்பட்டியில் வையுங்க. எல்லாமே கணக்கம்பட்டி மகாராஜா தான், அவங்க தான் முடிவு வைக்கிறாங்க. அதனால் நீ திருடனா நீ அங்கே போவியோ இல்லை படபலத்தோடு போவியோ, ஆனால் அடங்கி ஒடுங்கி ஒழுங்காக வையுங்க. பத்திரம். தந்தை உயிரோடு இருக்க மகன் மாரணம் கொள்வான். பத்திரம் பார்த்து பத்திரம். ஆட்டம் போடாதுன்னு நினைக்காதீங்க. அலியன் ஆட்டம், சித்தர்கள் ஆட்டம் வேறு மாதிரி. அலியன் ஆட்டம்னு சொல்கிறத விட ஏலியன்கள் ஆட்டம் முடிவாக நாங்கள் வைக்கிறோம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.